ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முத்து அண்ட் மீனா இப்போ தான் ஒரு கரெக்டான பிளானை பிடிச்சி அந்த பாதையில் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முத்து போகிறது எப்போவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே கரெக்டான பாதையாக தான் இருக்கும். அவர் எப்போவுமே கரெக்டாக யோசித்து கரெக்டான முடிவுகளை தான் எடுத்துக்கிட்டு இருப்பார். சில டைமில் மட்டும்தான் முத்து வந்துட்டு கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக எதையாவது பண்ணிடுவார் அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லா தெரியுங்க. ஸோ இப்போ முத்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து முத்து ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம செல்வம் இருக்கார் இல்லையா, செல்வத்தை கூட்டிகிட்டு முதல்ல முத்து வந்துட்டு பார்வதியை பார்க்குறதுக்காக போகிறாரு. அங்கே போன உடனே பார்வதி கிட்ட கொஞ்சம் அழுது ட்ராமா பண்ணி, அத்தை இங்கே பாருங்க அத்தை, மீனாவுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சு, மீனாவுக்கு அவ்வளோதான், ரொம்பவே வருத்தப்படுறா, பணத்தை வந்து சீதாவுடைய பணம் அது, அந்த பணத்தை வந்து அந்த பொண்ணு இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருந்தா, அந்த பணத்தை வாங்கி மீனா தொலைச்சிட்டா அப்படின்றதுனால ரொம்பவே வருத்தப்படுறா அப்படி இப்படின்னு சொல்லி ஃபிலாசபி நிறைய பேசி அவங்கள வந்து தன்வசப்படுத்தி வச்சுக்கிட்டாரு. ஸோ இப்போ இதற்கப்புறம் முத்துவுடைய மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பார்வதியை அவங்க கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பார்வதியை வச்சு எப்படியாவது சிந்தாமணியை நாளைக்கு என்ன பண்ணணும், பூஜைன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணி அங்கே வச்சுக்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் இவங்க போய் என்ன பண்ணணும், அவங்க வீட்டில் இருக்கிற பணத்தை, அதாவது நம்ம மீனாவுடைய பணத்தையே வந்துட்டு போய் எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்றது தான் முத்துவுடைய பிளான். ஸோ அந்த பிளான் படி இவங்க வந்துட்டு நம்ம பார்வதியை சம்மதிக்க வச்சுட்டாங்க. அதற்கு சம்மதிக்க வச்சுட்டு இவங்களும் வந்துட்டாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்துட்டு செல்வம் வர சொல்லி நம்ம ரவி அண்ட் ஸ்ருதியையும் கூப்பிட்டு முத்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கப்பா, நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நம்ம எல்லாரும் அந்த சிந்தாமணியோட வீட்டுக்கு வருமான வரித்துறையிலேருந்து போகிற மாதிரி போவோம். போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வருமானத்துக்கு மீறி பணம், இந்த பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட பணத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சரின்னு சொல்லிட்டு இப்போ பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யார் அப்போ அதிகாரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் அதிகாரியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல ஆரம்பத்தில் ரவி இருந்துட்டு, உனக்கெலாம் அதிகாரி கெட்டப் செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, நான் தான் பல டப்பிங் பண்ணியிருக்கேன், அதனால் என்னால் நிஜமாவே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிடுறாரு. ஸோ இப்போ ஸ்ருதி சொல்கிறத ஒத்துக்கிறாங்க. இப்போ முத்து வந்து ஓகே, நம்ம பிளான் படி எல்லாமே என்ன ஆயிடுச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுறாரு. இப்போது எல்லாருமே அவருக்கு வந்து சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. இப்போது நம்ம ஸ்ருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, நம்ம போய் ஃபோனை வந்து என்ன பண்ணிடலாம், எல்லார்கிட்ட இருந்தும் வாங்கிடலாம். அப்படி ஃபோனை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த சிந்தாமணிக்கு யாராலையும் கால் பண்ண முடியாது. அதே சேம் டைம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம வந்து டவரையும் கட் பண்ணி விட்டுடலாம். அதனால ஜாம்பர் வச்சிட்டோம் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி அவங்களும் பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எல்லாமே ஓகே.
பிளான் ரெடி ஆகிடுச்சு. செல்வமும் இவங்களுக்கு உறுதுணையாக கூடவே இருக்க போகிறாரு. ஸோ இப்போ அந்த பிளான் படி அவங்க என்ன பண்ண போகிறாங்க, நாளைக்கு அங்கே கிளம்பி போக போகிறாங்க. இதற்கு இடையில பார்த்திங்கன்னா சீதா வந்துட்டு அவங்க மாமியாரான அருணுடைய அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போது மீனாவும் வந்துட்டு இடையில வண்டியில் அவங்களுக்கு லிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே சீதா வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு மீனா அவங்கள கூட்டிகிட்டு வண்டியில் வர்றாங்க. ஸோ அதை பார்த்துட்டு பரவாயில்லையே, உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்ல மனசு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவங்க வந்துட்டு ப்ரௌடாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ மீனாவும் வந்துட்டு அவங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது மீனாவுக்கு சின்ன சந்தேகம் வருது. இங்கே பாருங்கள், உண்மையை சொல்லுங்கள், அதாவது நீ வந்து உண்மையை சொல்லு, நீ யார், நீ எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் சீதா, ஆனால் இந்த அளவுக்கு நீ உதவி பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன காரணம் தயவு பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்லும்போது நம்ம சீதா உண்மைகளை சொல்லிடுறாங்க. இல்லைக்கா, நான் ஒருத்தரை பற்றி சொல்லியிருந்தேன்ல, அவருடைய அம்மா தான் இவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ தான் எனக்கு விஷயமே புரியுது, ஓ அதான் நான் கதை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓ கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்போ மாமியாரை கைக்குள்ளே போட்டுக்கணும்னு நினைக்கிற, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. ஐயோ அக்கா அதெல்லாம் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது இப்படியே போய்கிட்டு இருக்குதுங்க. அப்போது அந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க வந்துட்டு நம்ம முத்து அண்ட் மீனா இவங்க எல்லாருடைய பிளான் படி நம்ம முத்து அண்டு நம்ம ரவி அண்ட் ஸ்ருதி செல்வம் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த வருமான வரித்துறை ஆஃபீஸராக சிந்தாமணியோடைய வீட்டுக்கு போயிடுறாங்க. சிந்தாமணியோட வீட்டுக்கு போன உடனே அங்கே வந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லார்கிட்டையும் ஃபோனையும் வாங்கிடுறாங்க. அப்போ முத்து வந்து நம்ம ரவிக்கிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்கிறாரு. இங்கே பாருடா, ஒரு மஞ்சள் பையில் பணம் வந்து கெட்டி ரப்பர் பேண்டு போட்டு அதுக்குள்ளே ஒரு 5-6 கட்டு பணம் இருக்கும், அதுதான் நம்மளுடைய பணம், நீ என்ன பண்ணு அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பணத்தை எடுக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குறாங்க. அந்த முயற்சியில் அவங்க வெற்றியும் பெறுறாங்க. பணத்தை வந்து அவங்க எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பணம் வந்து அவங்களுக்கு கிடச்சிருச்சு. இப்போ சிந்தாமணி காரில் போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வயிறு வலிக்குது, என்னை வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய பிளான் படி வீட்டுக்கு திரும்ப வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயும் இங்கேருந்து எல்லாருமே கிளம்பிடுறாங்க. ஸோ அதற்கப்புறம் மீனா சிந்தாமணிக்கு கால் பண்ணி கெத்தாக சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சிந்தாமணி, நேற்று உங்கள் வீட்டுக்கு வந்து பணத்தை வந்து எடுத்துகிட்டு போனாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, வருமான வரித்துறையிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போனாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம் அப்படின்னு. ஆனால் அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்கள், அது வந்தது எங்கள் ஆளுங்க தான், அந்த பணத்தை உங்ககிட்டேருந்து எடுத்துட்டோம் நாங்கள், எங்களோட பணத்தை திருடணும்னு நினச்சிங்களே, அதனால தான் அந்த பணம் உங்கள் கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போது மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனால் சிந்தாமணிக்கு பயங்கர துக்கம். ஸோ சிந்தாமணி இப்போது ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாங்க. இதற்கப்புறம் மீனாவை அவங்க வந்து கண்டிப்பாக எல்லா வகையிலையும் பழி வாங்குவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து மீனா வெளியே வர போகிறாங்க? ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த சிந்தாமணி விடவே மாட்டாங்க, பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. எப்படியாவது இந்த பணத்தை வந்து இவங்ககிட்ட இருந்து பிடுங்கணும் அப்படின்றதுக்காக எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணுவாங்க அப்படின்றது மீனாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அண்ட் இந்த பணத்தை விட்டுட்டாலும் இதற்கப்புறம் அவங்கள கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டாங்க அப்படின்றதும் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுங்க. ஸோ மீனா எப்படி இந்த பிரச்சனைகள்லாம் சமாளிக்க போகிறாங்க? முத்து அவங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பார். இருந்தாலும் முத்து இல்லாத டைமில் மீனாவை என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சிந்தாமணி அந்தளவுக்கு ஒரு மோசமான கேரக்டர் தான். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ சீதாவுடைய பிரச்சனை ஒரு பக்கம், அடுத்த கட்டமாக சீதாவுடைய பிரச்சனையும் வர்றதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம சிந்தாமணி வந்துட்டு நம்ம விஜயா கிட்ட கால் பண்ணி சொல்ல போகிறாங்க, இங்கே பாருங்கள், உங்களோட மருமக என்னோடய வீடு புகுந்து என்ன பண்ணிட்டா, பணத்தை திருடிட்டாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இங்கே பாருங்கள் சிந்தாமணி, இப்போ போய் நான் அதை வந்து கேட்க முடியாது, நான் கேட்டேன் அப்படின்னா என்னோடய வீட்டுக்காரர் என்னை கொன்னே போட்டுருவார், அப்போ உனக்கு தெரிஞ்சுதான் எல்லாமே நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவ்வளோதான் அவர் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார், அதனால் இந்த விஷயத்தில் என்னை விட்டுருங்க சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் கலந்துக்கிறாங்க. ஸோ இப்போ சிந்தாமணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னடா இது, பணமும் போச்சு, ஆர்டரும் போச்சு, நம்மளை விட்டு எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதறாங்க. ஆர்டர் அவங்கள விட்டு போயிடுச்சு எப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ மீனா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பணத்தை சிந்தாமணியோட வீட்டிலேருந்து தான் எடுத்தது அப்படின்னு சொல்லி மண்டபத்தில் போய் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த என்கிட்ட இருந்து பணத்தை எல்லாத்தையுமே திருடி வச்சுக்கிட்டு என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இப்போ மண்டபத்து மேனேஜர் வந்து, இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஆர்டரை கொடுத்துட்டேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நழுவ பார்க்குறாரு. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள் சார், அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்கள் பேரில் என்ன மேனேஜ்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், இதற்கு முன்னாடியே நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், இந்த வாட்டி நான் வந்து எந்த விதமான தவறும் பண்ணலை, கரெக்டான டைமுக்கு பணத்தை கொண்டு வரும்போது அவங்க தான் திருடியிருக்காங்க, அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, அதனால் நான் கண்டிப்பாக உங்களை என்ன பண்ண மாட்டேன், உங்களையும் நான் சும்மா விட மாட்டேன். நான் வந்து மண்டபத்து ஓனர்கிட்ட சொன்னேன் அப்படின்னா உங்களோட வேலையே காலியாயிடும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் மிரட்டுறாங்க மீனா. ஸோ அவரும் வந்துட்டு ரொம்பவே பயந்துடுறாரு. இல்லைம்மா இல்லைம்மா, நான் உங்களுக்கே ஆர்டரை மாற்றி கொடுத்துட்றேம்மா, நேற்றே நீங்கள் கரெக்டான டைமில் பணத்தை கொடுத்துட்டீங்கன்னு நான் சொல்லிடுறேன், இந்த ஆர்டர் உங்களுக்கே வர்ற மாதிரி நான் பார்த்து பண்ணிடுறேன், தயவு பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி இப்போ பயந்து மீனாவுடைய வழிக்கு மேனேஜர் வந்துடுறாரு. ஸோ இப்போ ரெண்டுமே சிந்தாமணியோட கையை விட்டு போயிடுச்சு. இதற்கு வந்து உண்மையாகவே இருந்திருந்திருக்கலாம், ஒழுக்கமாக இருந்திருந்தால் எந்த விதமான பிரச்சனையுமே வந்திருக்காது. திருட்டு வேலை பண்ணதுனால தான் மீனா இந்த லெவலுக்கு இறங்கி வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு அண்ட் நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் இவ்வளோ தாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.